பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா அனைவரும் என்னுடைய சேனல் ஜாயின் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. அனைவரும் வாருங்கள் வாருங்கள், கிரமணக்கம் வாழ்த்துக்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் ஜாயின் சப்போர்ட் பண்ணுங்கள். ரியாசு, ரொம்ப சந்தோஷம். உனக்கு பேனை கொடுத்துருக்குறேன். நம்ம மாவு கடை பிரியா மகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மாருதுரை வாடா வாடா தம்பி, எங்கடா போன ஆளா பார்க்க முடியல. சாப்பிட்டியா மகளே சிவரஞ்சனி? சிவரஞ்சனி மகளே, அப்பாவோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க மகளே. அண்ணாச்சி சாப்பிட்டா மாருதுர? சாப்பிட்டியா மாருதுர?
பா.
சொல்லு மகளே.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் மகளே, வாழ்த்துக்கள் மகளே. உடம்பு எப்படிமா இருக்கு?
நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்ன எங்க அப்பாவை கிண்டல் பண்றீங்க?
சரி, உடம்பு எப்படிமா இருக்கு?
என்னாச்சு? ஆ, இல்ல கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சீங்களா? ஓடியே போயிட்டான் போல அவன்.
ஆமா மகளே, பிரசாந்த் டைம் அவுட் கொடுத்துட்டான் மகளே.
ஆ, துரத்தி துரத்தி விட்டீங்களா? என்னப்பா?
பிரசாந்த் டைம் அவுட் கொடுத்துட்டான் உனக்கு.
ஆ.
ஏன்னா பொறுத்திருந்து பார்ப்பேன்,
ம். என்னப்பா?
கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்பேன்.
ஆ.
ஒழுங்கா பேசுனா விட்டு வைப்பேன், ஒழுங்கா பேசலன்னு வச்சுக்கா டைம் அவுட் கொடுத்துருவான்.
ம். ஆ. அதான் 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 திமிரு பிடிச்சவன். வாங்க மாரிதுரை வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். நேரலைக்கு வாங்க. எவ்வளோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரியாஸ் நான் ஸ்பேனர் கொடுத்துருக்காரு, மாவு கடைக்கு சப்போர்ட் பண்ண போறியா? <laughs>
ரியாஸ் சப்போர்ட் பண்ணுவாப்லமா?
ஆ,
ரியாஸ் சப்போர்ட் பண்ணுவாப்ல ரியாஸ்.
அப்படியா? சிவரஞ்சனி வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க.
மகளே நேரலைக்கு வந்து சந்தோஷம் மகளே.
எல்லாம் எங்க போயிட்டீங்க?
மகன் சாப்பிட்டாங்களா?
ஆ.
மகன் சாப்பிட்டாங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு?
எல் எல்லாம் சாப்பிட்டோம்ப்பா. சின்ன வயசு.
ஆ, பேச சின்ன வயசு போட்டோ தான். இன்னைக்கு அப்படித்தானே இருப்பாங்க. உடம்பு சரியில்லை அவங்களுக்கு.
ஆமா.
பேச
கரெக்ட்டா சொல்றாரு பாரு அப்பா.
மகளுக்கு உடம்பு சரியில்லை, முகத்தை காட்ட விருப்பம் இல்லை அவங்களுக்கு. இல்லைன்னா இந்நேரம் வந்துருப்பாங்க.
ஆமா. ரியாஸ் நீங்க வாங்க நேரலைக்கு வந்து பாருங்க. ப வீடியோ பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரியா? பிரியாக்கா ஹாய். வாங்க வாங்க சிவரஞ்சனி வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம்.
மகளே சிவர சிவரஞ்சனி திருத்தணியம்மா.
திருத்தணியா? Okay, okay. Tiruttani மலை வாழும் முருகா. சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் மாரிதுரை அண்ணா சாப்பிட்டேன். அக்கான்றீங்க. அப்ப தம்பி சாப்பிட்டேன் தம்பி. ஆ நீங்க எந்த ஊருக்கா? நாங்க சென்னை மாங்காடுல இருக்கோம். நீங்க எங்க இருக்கீங்க? அப்பா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு குடுங்க. சூப்பர் அக்கா. Okay, okay. Double touch பண்ணி லைக் பண்ணுங்க. வீடியோ புடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இது வந்து ராஜுலு அப்பா, கேப்டன் ராஜுலு அப்பா வீடியோ. எப்படி இருக்கேன்னு பாருங்க. நல்ல பயனுள்ள கருத்துக்கள்லாம் இருக்கு.
சிவரஞ்சனி, சிவரஞ்சனி மகளே, என் மகளுக்கு உடம்பு சரியில்லை. நேற்று வந்தாங்க, உடம்பு நல்லா இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்க போட்டோ காமிச்சு பேசுகிறாங்க இன்னைக்கு.
ம். <laughs> ஃபோட்டோ சூப்பரா இருக்கா?
ம்.
மாரிதுரை சார். ம், ம், ம். ஆ டிவிகே ம். ஆஹா! <laughs>
மாதுரை அம்மா மகளே, மாதுரை பார்த்தா
இன்னைக்கு நேரலையே போடலப்பா. எனக்கு டயர்டா இருந்தது. நேரலை போடல. நானு.
நான் சொல்லிட்டேன். மகனுக்கு நேற்று ஃபோனில் பேசினேன்.
ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் நாள் ரெஸ்ட் எடுங்க, தப்பு இல்லை, உடம்பு நல்லா ஆனால் பொறுமையாக போட்டுக்கலாம் வீடியோலாம், லைவ் பொறுமையாக போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆ, ஆ. ஆமாமா. அதான் ஒரு குறிப்பு போட்டு சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்ப்பா. முடியலன்னு சொல்லிட்டு தான். பாட்டு சூப்பர் அக்கா. பாடலாமா? மயில் வாகனா உன்முகம் காட்டவா கந்த வடிவே.